வணக்கம். தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டினை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக இன்றைய தினம் தொடங்க உள்ளது. ஜல்லிக்கட்டின் தொடக்க நிகழ்ச்சியில் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் உறுதிமொழி எடுத்துக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜல்லிக்கட்டு உறுதிமொழி. எங்கள் தாய்நாடாம் தமிழ்நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
இப்பொழுது அமைச்சர் அவர்களுக்கு நமது தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் மாநில தலைவர் ஐயா PR அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். மாண்புமிகு மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கு நமது ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் ஐயா அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா. ஜோரா கைத்தட்டுங்கப்பா. இப்போது அமைச்சர் அவர்கள் கொடியசைத்து ஜல்லிக்கட்டு விழாவினை ஆரம்பிக்கிறார்கள். அமைச்சர் அவர்களும் நமது மாநில தலைவர் ஐயா PR அவர்களும் கொடியசைத்து ஜல்லிக்கட்டு விழாவினை தொடங்கி வைக்கிறார்கள். ரெடியா இருக்கு, ரெடியா இருக்கு, சாமி மாடு ரெடியா இருக்கு. அமைச்சர் அவர்கள் இப்பொழுது கொடியசைத்து விழாவினை ஜோரா கைத்தட்டியா.